பெருந்தலைவர் காமராஜர் பிறந்தநாளை முன்னிட்டு செங்கல்பட்டு மாவட்டம் செய்யூரில் காங்கிரஸ் நிர்வாகிகள் கேக் வெட்டி கொண்டாடினர். தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை ஆணைப்படி செங்கல்பட்டு தெற்கு மாவட்ட தலைவர் வழக்கறிஞர் சுந்தரமூர்த்தி வழிகாட்டுதல்படி இலத்தூர் வட்டார தலைவர் கல்குளம் இ தாமோதரன் அதே பகுதியில் உள்ள காங்கிரஸ் கொடியை ஏற்றினார். தொடர்ந்து மாணவ மாணவிகளுக்கு நோட்டு புத்தகம் வழங்கினார். இதையடுத்து செய்யூரில் பெருந்தலைவர் காமராஜரின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார். இதையடுத்து கேக் வெட்டி பொதுமக்களுக்கு வழங்கப்பட்டது. இந்த நிகழ்வில் மாவட்ட துணைத் தலைவர் தர்மலிங்கம், வட்டார செயலாளர் வெங்கடேசன், மாவட்ட செயற்குழு உறுப்பினர் ராஜா செல்வராஜ், இளைஞர் அணி நிர்வாகிகள் நாராயணன், குணசேகரன், சர்வேஸ்வரன், விஜய், முரளி, ராமலிங்கம், ராஜேஷ் மகாதேவன், விஜயகுமார், கன்னியப்பன், சுப்பிரமணி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
அடி தூக்கி நிறையா.